அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருக்காங்களா? அவங்களுக்கு அவங்களோட சப்ஜெக்ட் சரியாக புரியலை, இல்லை அவங்களால அதை முழுமையாக கற்றுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்க முடியல, டீப்பாக போய் அதில் அந்த சப்ஜெக்டில் ஆழ்ந்து வேரோட ரூட்லேருந்து புரிஞ்சிக்க முடியல, இல்லை எவ்வளோதான் படித்தாலும் திரும்ப மறந்து போயிடுது, அந்த நேரத்துக்கு பிளைண்ட் ஆகிடுது அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லைன்னா படிப்பை பற்றி ரொம்ப பயமாக இருக்குது, என்னால் இது முடியுமா அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மலர் மருத்துவம். மலர் மருத்துவத்தில் செரட்டோ, வால்நட், செஸ்னட் பட் இந்த மூன்று மருந்தும் மிக மிக முக்கியமானதாக இருக்குது. இதை எடுக்கும் பொழுது நான் சொன்ன இந்த பிரச்சனைகளிலிருந்துலாம் அவங்க ரொம்ப சுலபமாக வெளியில் வந்துடுவாங்க. ஒவ்வொரு பேரண்ட்டும் இதை நீங்கள் கற்றுக்கும் பொழுது உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே இந்த மலரை தேர்ந்தெடுத்து கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட மிகப்பெரிய மாற்றத்தை, இதுவரைக்கும் இல்லாத மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எத்தனையோ குழந்தைகள் இன்றைக்கி இந்த மலர் மருந்துகளால் ரொம்ப அழகாக அந்த தன்னோட படிப்பை முடித்து கோலை ரீச் பண்ணி, என் குழந்தையா இப்படி இருந்த குழந்தையா அப்படின்னு பேரண்ட்ஸ் ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த மலர் மருத்துவம் செஞ்சுருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சிருந்தால் உங்கள் குழந்தைகளுமே இதை கற்றுக்கலாம். இல்லை ஒவ்வொரு பேரண்ட்ஸும் இதை கற்றுக்கிட்டு குழந்தைங்களுக்கு அந்த மலர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்து பாருங்கள், அவங்க படிப்பில் வேறு லெவல் வருவாங்க. நம்ம மலர் மருத்துவம் வகுப்பு நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இது இப்போது நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து பதினாலு அஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு நடக்குது. தினமும் ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளோட படிப்பு நீங்களே முன்னுக்கு கொண்டு வர்றதை, உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்கள் மிக பிரகாசமாக பார்க்க முடியும். இது குழந்தைகளுக்கான படிப்புக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கையில் ஏற்படுற நெகட்டிவ் தாட்ஸு, பய உணர்வு, பதட்ட உணர்வு, ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு நம்மளுக்கு கஸ்டமர்ஸே வரலன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ அப்போ நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கும்? ஸோ அப்படிப்பட்ட எல்லா விதமான ஒரு சவால்களான ஒரு நிலை நிறைந்த இந்த வாழ்க்கைக்கு இந்த மலர்கள் அவ்வளவு அற்புதங்கள் செய்யும். எல்லாத்துக்குமே இங்கே சுலபமாக சொல்லணும்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் யார்கிட்ட போகிறது, எங்கே போனாலும் என்னை ஏமாற்றுவாங்க, எல்லாரும் ஒரு காசை போடுவாங்க நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா யாருக்கிட்டேயுமே போக வேண்டாம். மலர் மருத்துவத்தை ஒரு தடவை கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற அத்தனை சவால்களையும் நீங்களே எதிர்கொள்ளுவீங்க. உங்களுக்கே தெரிஞ்சிடும் ரொம்ப சுலபமாக இது சரி பண்ணிடக்கூடியது தான் அப்படின்னு. நீங்கள் நினச்சதை ரீச் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் மலர் மருத்துவத்தை கற்றுக்கணும். கட்டாயம் நீங்கள் இதை கற்றுக்கும் பொழுது உங்களுக்கே புரியும். இதை யார் வேணாலும் கற்றுக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, அவ்வளவு சுலபமானது. கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்களோட மற்ற டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். முன்பதிவு செஞ்சு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கடைசி நேரங்களில் நிறைய பேர் வரும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஜாயின் பண்ண வைக்க முடியல. ஸோ அதனால் முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த பதிவில் மலர்களோட இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி.